என்ன தைரியம் உலகத்தில் தொலாமல் இருப்பதற்கு நமக்கு நமக்கு என்ன தைரியம் இன்று மௌத்து வந்தால் வீணாக்கிய தொழுவைகள் எல்லாம் சக்கரா சீர் உடந்து ஆண்டு சக்கம் காதுல கேட்குது அல்ல சோடன போல போறான் பெருப்ப போறாரு எண்ட பணம் தான் பெருசு காசுதான் பெருசு அல்லா பெருசு இல்ல கடதான் பெருசு சாந்த சொல்லு ஓட்டிட்ட தொழிலது அவர் சொல்லட்டுமே என்ட தொழில நாம் பாக்கணுங்க உரிமை அல்லாஹ் கூப்பிட்டு வராமல் இருப்பதற்கு உரிமையை நம்மடன் கந்தறையார் யார் சகோதரர்களே இந்த ஜுமாவில் முடிவெடுங்கள் உங்களை நீங்களே ஏமாத்திக் கொள்ளாதீர்கள் ஒரு ரூபா காசு வராத கூட தவிர்க்கு ஆயிரம் ஏக்கர் காணி இருக்கலாம் ஏழும் என்றால் ஏழும் என்றால் அந்த ஏக்கர்ல ஒரு கா ஏக்கரை தவிர்த்து கொண்டு போய் காட்டுங்க நீங்க உண்மையான கோடீஸ்வரன் இருந்த உங்கட மனைவிமாரிடம் நூறு பவுன் தங்கம் இருக்கலாம் ஏழுமாக இருந்தா ஒரு பவுன் தங்கத்தை கபிர்ல வைக்க சொல்லி பாருங்க

அந்த ரப்பை காணலாம் அந்த சுவர்க்கத்தில் காணலாம் நல்லவர்கள் காண்பார்கள் சுஜூது செய்தவர்கள் காண்பார்கள் உலகத்தில தொழுகையை நாசமாக்கியவன் அல்லாஹுடைய கடமையை நாசமாக்கியவன் சுஜூது செய்ய பார்ப்பான் அல்லாஹ் அவனுடைய முதுகுகளை பழகையாக மாற்ற உலகத்துல உனக்கு வழிபட வக்கீல் கியாமத்தினால் அவன் செஞ்ச என்ன பிரயோசனம் ஆகையால் சகோதரர்களே அல்லாஹ் தந்த ஆகப்பெரிய சந்தர்ப்பம் இது ஆகப்பெரிய சந்தர்ப்பம் வீணாக்கி விடக்கூடாது கூடாது நாசமாக்கி விட ஆயிஷா அம்மா சொன்னாங்க நீங்க தொழுவிச்ச முசல்லாவுல என்னுடைய வாப்பான் என்று தொழுவிப்பாரா

சொர்க்கத்து கூஞ்சோல் புகாரியுடைய இன்டர்பிரிடேஷன் எழுதக்கூடிய இரிவிரை எழுதக்கூடிய வளமாக்கல் எழுதறாங்க முக அதிசயங்கள் என்னுடைய கருத்துல மிகப் பெரும் அதிஸ்கலை வலைநர்கள் சரகு செய்யறாங்க அல்லாஹ் தியாகத்துடைய நாளையில உலகத்தை அழிக்கும் போது கல்லல்லா வளைவ செல்லமுடைய ரௌபாவை தூக்கி அப்படியே சொர்க்கத்துல வச்சிவான் அழிக்க மாட்டான் அழிக்க மாட்டாங்க அந்த இடத்துல எந்த வாம்பான் என்று தொழுகை நடத்துவாரா நாயகமே சொன்னார்கள் அவர் தான் தொழுவிக்க வேண்டும் அவர் தொழுவிக்க வேண்டும் ஓடி வந்து கொஞ்சம் நோய் லேசானதுக்கு பின்னால் பெரிய தலப்பாகையை துணியை தலையில் கட்டிக்கொண்டு மின்பரில் வந்து உட்கார்ந்து எலும்பி நின்று கூட பண்ண முடியாது என்ன தெரியுமா இருந்து கொண்டு சொன்ன வார்த்தை சமூகமே ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால வாழ்ந்த சஹாபாக்களுக்கு மட்டும் சொன்ன வார்த்தை அல்ல அது அவங்கதான் கொள்கையை விட மாட்டாங்களே

கட்டி கட்டி மா எவர்கள் கட்டி பாஸ்போர்ட்டும் இருந்து கொண்டேடா வரைக்கும் போய் வாரம் எவ்வளவு அழகான தொழுகைகள் அல்லார உதவி இறங்குமா அல்லார உதவி இறங்குமா ஏன் ஏன் தெரியுமா தொழுகையில என்ன ஓதுரண்டு அவருக்கே தெரியாது தொழுகையில என்ன ஓதுறேன் அர்த்தம் என்ன அத்தையா அர்த்தம் என்ன உக்குல என்ன அர்த்தம் சுஜூதில என்ன அர்த்தம் ஒன்றுமே தெரியாது அப்ப எப்படி தொழுகையில உள்ள படிக்க படிக்கிறடி இல்ல தொழுகையுடைய கவனம் குறைவு ஆகையால் சகோதரர்களே லேசான வணக்கம் அல்ல தொழுகை யாருக்கு தொழுகை இல்லையோ அவனுக்கு இஸ்லாத்தில் எந்த பங்கும் கிடையாது எந்த பங்கும் கிடையாது புலநல்வையில் ஒரு ஊர்ல ஒரு மையவாடியை கட்டி வச்சிருக்கிறாங்க பயத்திலேயாவது தொழுவாது யாராவது விரும்புவானாக்கு வேற மையவாடி யாராவது விரும்புவானா இது அவர்களுடைய சட்டம் சட்டம் இது இஸ்லாமிய இஸ்லாமிய நாடாக இது இருந்தால் எல்லாம் கொலாதிப்பாங்க இஸ்லாமிய சட்டம் நிறைவேற்றப்படும் நாடாக இருந்தால் இஸ்லாமிய நாடெல்லாம் இப்ப தலைகிழ நாடு அதுக்கு இஸ்லாமிய சட்டம் நிறைவேற்றப்படும் முஸ்லீம் நாடாக இருந்தால் ஒன்று அவர் மையத்தாக இல்லாட்டி அவர் பள்ளி ரெண்டுதான் ஒன்று மையத்தாகி மசிதல வந்து

உலகத்தின் புரட்சிக்கு உதாரணம் அந்நியர்கள் கூட சொல்லிவிட்டார்கள் பிரமருடைய ஆட்சி வந்தால்தான் இந்த உலகத்தில் மீண்டும் நீதி நிலைநாட்டப்படும் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் இந்த உண்மத்து வளர்ந்த உமருடைய ஆட்சி நாள் வரைக்கும் வரைக்கும் அவரை அவருடைய நீதியை பற்றி அவருடைய நியாயத்தை பற்றி தனி கொத்துவா அவருடைய தத்வாவை பற்றி தனி கொத்துவா அல்லாம சீரன் கனவுக்கு விளக்கம் சொல்லும் மிகப்பெரிய ஆளு

முதலத்தி என்ன செய்தான் ஒரு கத்தியை வைத்திருந்தான் எவ்வளவு பயங்கரமான கத்தி என்றால் இரண்டு பக்கமும் பூராக்கப்பட்டு நடுவில் புடி கூட கத்தி அந்த கத்திக்கு அரபியில் பெயர் ஹஞ்சர் ஹஞ்சர் என்ற கத்தி சகோதரர்களே அந்த கத்தியில நஞ்சை பூசி வைத்திருந்த திருந்த சுகா சொல்லும் பொழுதே உலகத்துக்கு ஏற்பட்ட பேர் எப்போது

கடைசியாக பள்ளிவாசல்ல இருந்த ஒரு சாக்கை போட்டு அவனை குடித்தார்கள் தன்னைத்தானே குத்தி கொண்டு செத்து விட்டான் ஷியா சகோதரர்களே ரத்தம் எல்லாம் ஓடுகிறது

அவர் ஜனாதிபதி தான் உலகத்தையே கட்டி ஆண்டவர் தான் ஆனால் வைத்துள் மால்ல கூட ஒரு ரூபா சவண்டியது கிடையாது கொண்டு வந்து காத்துக்க பார்க்க மேலும் என்ற இப்படி ஒரு ஜனாதிபதி இருக்கவும் முடியாது இருக்கவும் மாட்டான் சகோதரர்களே முதலாவது கண்ணை தொடர்ந்து கேட்ட கேள்வி மயக்கத்திலிருந்து முடிப்பு வந்தவுடனே முஸ்லிம்களே எனக்கும் உங்களுக்குமான பாடம் சின்ன சின்ன காரணங்களுக்காக தொழுகைக்கு சாக்கு போக்கு சொல்லக்கூடிய நமக்கு இருக்கும் மிகப்பெரிய பாடம் அந்த உடைய வாழ்க்கை வரலாற்றில் இராவது கேட்ட கேள்வி அசல்லை லைது நான் தொழுது முடித்து விட்டேனா என் தலக்கோக்கல தான் குத்தினது ஹல் பல நான் தொழுது முடித்து விட்டேனா सहाबाதர் சொன்னாங்க இல்ல அமிரு முமினீன் ஜனாதிபதியோ பக்கி அலைக ஒரு ரகஅத்தை நீங்க பூர்த்தியாக தொழுவீங்க ரெண்டாவது ரத்தாத்துல ônglar அந்த பாவி குத்திட்டாங்க மயிங்கிட்டீங்க புரியுயா லக்கி இதுக்கு அப்புறம் உக்காந்து ப்ரொஃபெஷனா பைக்குப்ப

ஒரு மதரசா இருக்குது அந்த மாற்றம் ஐயாயிரம் மாணவர்கள் இருபத்தி ஐயாயிரம் மாணவர்கள் ஒரு பள்ளிவாசல் ரெண்டு தராவி ஜமா கடக்குது அதுல ஒரு ஜமாத்துல ஒரு நாளைக்கு ஒரு குருவான் அடுத்த ஜமாத்துல ஒரு நாளைக்கு மூணு ஒரு தராவில ஒரு குருவான் குருவான்

صحو درجلي، إلهم بينجت عند بكرة تنا، ولا إمام درجلي كتاب درجلي أتي كندي كبرنا، هذا عمره يحطيه تريه وتنى كتاب درجلي. نعم إمام داربي سيفا علامة منو إمام تابري تاريخ تابري، إمام إبن تاريخ مدينة تاريخ إبن في التاريخ، الله

உட்கார்ந்து அனுமதி இருக்கு காலத்துக்கொண்டே தொழலாம் ஏன் சக்கராத்துடைய வருத்தம் அனுபட்டுமா வந்து மருந்து கொடுத்தாங்க வயிறு கிழிபட்டு பௌத்தால அப்படியே மருந்து வெளியே வருது யாராவது நம்ம வருத்தத்தை கண்டிக்கோவோ கண்டிக்கோவா அழகா தொழலாம் படுத்துக்கொண்டு இல்லை எலும்பி தொழுதார் எலும்பி தொழுதார் இரண்டாவது தரம் வாங்கினார் மூணாவது தரம் வாங்கினார் நாலாவது தரம் நின்று கஷ்டப்பட்டு கண்ணீர் வடிய வடிய ரத்தம் வடிய வடிய தொழுது முடித்து விட்டு சொன்னா அலமது இல்லா அல்லாவுக்கே எல்லா புகழும் அல்லதி அலாசி எனக்கு தொழுவுரத்துக்கு உதவி செஞ்சானே செஞ்சாலே என்ன தொழுகை சகோதரர்களை நம்முடைய தொழுகை

கொலூரத்துக்கு மாற்ற சகோதரர்களே அயந்தரமான விஷயம் தொழுவை யாரும் விளையாடாதீர்கள் முடிவெடுங்கள் பதினஞ்சு வருஷமா வருஷமா ஒவ்வொரு எவ்வளவு பதில் வரக்கூடிய ஒரு ரிவாயத்தை சொல்லி என்னுடைய நான் முடிக்கப் போகிறேன் சகோதரர்களே வைத்துக் கொள்ளுங்கள் உதாரணம் ஒருத்தருக்கு நாலு கடைக்குது குத்தல டவுன்லும் ஒரு ஒரு ட்ரிப் பிசினஸ் தேவையா இந்தியாக்கு போனா எப்படி இந்தியாக்கு போய் திரும்பி வந்து பார்க்கலாம் ராஜி மனைவியும் காணல நாலு வாகனத்தையும் காணல நாலு கொஞ்சாதிமாரையும் காணல நாலு ஊட்டையும் காணும் நாலு கடையையும் காணும் சின்னோர் ஒரு பூகம்பந்தான் எல்லாம் அர்ஜுனித் ஹாஜி என்ன யோசிப்பாரு நான் மட்டும் ஏன் தப்பினேன் நானும் இருக்கலாம் இருக்கலாம் ஏன் ஒன்றுமே இல்லை போலீஸ்வரனாக இருந்தவர் தில்லியனராக இருந்தவர் குடும்பமும் இல்ல சொத்தும் இல்ல செல்வம் இல்லை

மத்தியில வந்திருக்கு சிரமத்துக்கு மத்திய முயற்சி செஞ்சுக்கு நம்முடைய ஊர்ல யாராவது வந்து எதையாவது பேசி மக்கள் அல்லாவோட தொடர்பா இருக்குறதால ஜுமா ஜுமா உடைய நோக்கமே மக்கள் அல்லாவோட தொடர்பா கம்ப்யூட்டரும் சயின்ஸும் பேசுறதுக்கு வேற இடங்கள் அல்லாவுடைய அமானதம் பேசக்கூடியவர்கள் தான் கொள்கைகளை கட்டுப்பாடுகளை ஒரு நாளும் விட்டுக் கொடுத்து யாருக்காவது வேண்டும் என்று தப்பி போனால் அவங்க குடும்பமும் அழிஞ்சு நாசமாக விட பயங்கரமா நவியுடைய கண்டவே கிடையாது பத்து மணிக்கு நல்லா எழும்புறது பத்து மணிக்கு கடைக்கு போகுது வாழ்க்கையில சுழிக்க மாட்டார் இப்போதாக இருந்தா நாலு மணிக்கு உனக்கு நோரலி ஆகுது அஞ்சு மணிக்கு டீக்கடையில போய் விட்டாதுல உன்னை படைத்து பரிபாலித்து பராமரித்து இழச்சிட்டு காது காத்து கோஷித்து காலத்தந்து சொந்த தந்து சிமத்தந்து எல்லாத்தையும் தண்ணா ஆலமீனுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் செய்ய பக்கில்லாட்டி நம்மளை போய் நன்றி கட்ட வந்த உலகத்துல யாரும் ஆகையால் எங்களுடைய ஊர் மாஷா அல்லா மத வாக்குளம் என்றால் இலங்கைக்கே ஒரு கட்டுப்பாடு ஒரு ஒழுக்கம் ஒரு கட்டுக்கோப்பு ஆனால் சகோதரர்களே என்ன இது கோபத்திலேயோ விரோதத்திலேயோ பேசுறதல்ல முதன் முதலாக இந்த மின்பரில் கால் வைத்திருக்கிறேன் உங்களோட ஊர்ல எப்படி இந்த ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த பள்ளிவாசல்ல பொதுபால ஒன்றாக வந்திருக்கிறீங்களோ இதே போல எல்லாரும் ஒன்றாக ஜன்னத்துள் சிறுதான் நோக்கி

எனவே எல்லாம் அல்லாஹ் நம் அனைவரையும் பொருந்து கொள்வானா